அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. என்னோடய பெயர் நாகேந்திரன். இந்த வீடியோ என்ன சேனல் பார்த்தீங்கன்னா, என்ஆர் ட்ரேடர்ஸ்ங்கிற பேரில் தொடங்கியிருக்கேன். இது என்ன பயன்னு கேட்டிங்கன்னா, மக்களுக்கு எனக்கு தெரிஞ்ச லோன் சம்மந்தப்பட்டமான சந்தேகங்கள் தெரிஞ்சவங்களுக்கு சொல்லலாம், இன்வெஸ்ட்மெண்ட் சந்தேகங்கள் கேட்குறவங்களுக்கு சொல்லலாம், வேலைவாய்ப்பு தேவைப்படுறவங்களுக்கு தகவல் தெரிவிக்கலாம். நான் கற்றுக்கொண்ட பாடத்தை வாழ்க்கை பாடத்தையும் சேர்த்து மக்களுக்கு தெரிவிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தொடங்கியுள்ளேன். கடன் சம்மந்தப்பட்ட நிவர்த்திக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் கான்செப்ட்டு சந்தேகங்களுக்கும் லோன் சம்மந்தப்பட்ட சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிக்க முடியும், நம்மளுக்கு தெரிந்தவரை சொல்லிடலாம் அப்படின்னு முடிவெடுத்து இந்த சேனல் தொடங்கியுள்ளேன். விருப்பப்படுபவர்கள் கமெண்டில் உங்களுடைய சந்தேகங்களை பதிவிடவும், அதுக்கேற்றவாறு வீடியோ பதிவிடப்படும். இது தொடர்ந்து நடக்கும். தொடர்ந்து ஆதரவு தரவும். நன்றி.